அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் பொதுவாக நமது வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக, இன்பகரமானதாக, சந்தோஷமானதாக அமைத்துக் கொள்வதற்கு ஆசைப்படும். நாம் விரும்புகின்ற, நாம் நேசிக்கின்ற எமது உறவுகளும் அவர்களும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றும் நாம் நினைப்போம். நிலைமை இவ்வாறு இருந்து கொண்டிருக்கும் பொழுது சில நேரங்களில் சோதனைகள் எங்களை நோக்கி அலை மோதும். எப்படி என்றால், நான் அல்லது நாம் இந்த சோதனைகளை கண்டு கண்டு சந்தோஷப்படுகின்றோம், எனவே இந்த இந்த சோதனைகள் வேண்டுமென்று பட்டியல் போட்டு கொடுத்து ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களை போன்று, நிலைமைகளை போன்றுதான் சோதனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு நிலைமையிலும் நாங்கள் ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் சில விடயங்களை சோதனைகளுக்கு முன்னால் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவது விடயம் என்னவென்றால், சோதனைகளுடைய யதார்த்தம் என்ன? சோதனைகள் எனும் பொழுது அது எங்களை பலப்படுத்தவும் எமக்கு மேலான கூலிகளையும் பாக்கியங்களையும், அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை, அருளை, பாவ மன்னிப்பை பெற்றுக் கொடுப்பதற்காகவே அவைகள் வருகின்றன. இந்த வகையான சோதனைகளின் பொழுது வேதனைகளும் கஷ்டங்களும் பின்தொடரக்கூடியதாகவே இருந்து கொண்டிருக்கும். இன்னொரு வகையான சோதனை இருக்கிறது. அது என்னவென்றால், மகிழ்ச்சி, சந்தோஷம் பொங்கி எழுகின்ற விதத்திலான சோதனைகள். சுருக்கமாக கூறுவதாக இருந்தால், கொடுத்து சோதிக்கின்றான், இன்னும் ஒரு கட்டத்தில் எடுத்து சோதிக்கின்றான். இதை செய்யக்கூடியவன் அல்லாஹ். கொடுப்பது நலவுகளை கொடுத்தும் சோதிக்கின்றான், எடுப்பது நலவுகளை எடுத்தும் சோதிக்கின்றான். எனவே இந்த இரண்டும் சோதனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொடுத்து சோதிக்கப்படுகின்ற நேரத்தில் ஷைத்தான் உணர்வை ஊட்டுவான், நீ எல்லாம் இப்படி வாழ்கிறாய், அதனால் தான் உனக்கு இந்த நலவுகள் கைகூடி இருக்கிறது. எனவே இதில் தொடர்ந்து நிலைத்திரு, நீ செய்யக்கூடிய பாவங்களை தொடர்ந்து செய். இதை பெற்றுக்கொள்ளாத நல்லவர்கள் என்று சமூகத்தில் பேர் வாங்கியவர்கள் இருக்கிறார்கள், பார் அவர்கள் கஷ்டப்படுவது. எனவே உன்னுடைய இந்த தவறுகளும் பிழைகளும் பாவங்களும் உனக்கு நலவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பன போன்ற உணர்வுகளை உள்ளத்தில் ஏற்படுத்தி அந்த மனிதனும் அதை ஏற்று அதை நம்பி என்ன செய்கின்றான், அதற்கு முற்றிலும் கட்டுப்பட்டவனாக பாவத்தில் மூழ்கி அந்த அருள்களை, இறை அருள்களை அனுபவிக்கக்கூடியவனாக மாறுகின்றான். யாருக்கும் தன்னால் செய்யப்பட வேண்டிய உதவிகளை செய்யாமல், நேர்மை, நியாயம், நீதி, தர்மம் இவைகளை கண்டுகொள்ளாமல் அவர் நினைக்கின்றான், அவனுடைய இந்த பொருளாதாரத்தை கட்டி காப்பதெல்லாம் என்னுடைய இந்த கெடுபிடிகள் தான் என்று. எனவே இந்த மனிதன் இந்த அருள்களுக்கு முன்னால் சோதிக்கப்பட்டு தோல்வி அடைகின்றான். மறுபுறத்தில் இன்னொரு மனிதன் இருக்கின்றான். அந்த மனிதனை பொறுத்தவரையில் இந்த மனிதன் சோதிக்கப்படுகின்றான். கஷ்டங்கள், வேதனைகள், நோய் நொம்பலம் இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டு சோதிக்கப்படுகின்றான். இந்த சோதனையின் பொழுது அந்த மனிதனும் நினைக்கின்றான், நான் இவ்வாறு நல்லொரு மனிதனை போன்றிருக்க போனதனால் எனக்கு இந்த நிலைமைகள் ஏற்படுகின்றன, எனவே இவைகளை விட்டும் நான் வெளியேற வேண்டும், என்னுடைய ஏழ்மைக்கு நான் தீர்வு காண வேண்டும். அதற்கு சில பல தவறுகளை செய்வதனால் என்ன, அதைவிட பெரிய தவறுகளை செய்து கொண்டு இவர்கள் நல்லாக வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள் எனக்கூடிய பிழையான ஒரு கன்செப்டின் அடிப்படையில் தவறு செய்ய முன்வருகின்றான் அந்த ஏழை மனிதன். இறுதியில் அந்த மனிதனும் சோதனையில் தோல்வி அடைகின்றான். அதனால் தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், சோதனையினுடைய யதார்த்தம் என்னவென்றால் நலவுகளை கொடுக்க பெற்றும் மேலும் நலவுகள் பறிக்கப்பட்டும் எங்களுடைய நிலைமைகள் நோட்டமிடப்படுவதுதான் சோதனை. அதன்போது நாங்கள் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பது சுருக்கமாக கூறுவதாக இருந்தால், நாங்கள் நலவுகள் கொடுக்கப்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், புகழ வேண்டும். அதே நேரம் அதனுடைய ஹக்குகளை நிறைவேற்ற வேண்டும். அதை வீண் விரயம் இல்லாமல் பெருமைக்கு ஆடம்பரத்துக்கு அவைகளை பயன்படுத்தாமல், கர்வம் கொள்ளாமல், கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் எம்மை மனதளவில் பண்படுத்தி கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அந்த கொடுக்கப்பட்டது எங்களுக்கு பாக்கியமாக மாறுகிறது. பறிக்கப்படுகின்ற நேரத்தில் முதல் முதலாக எங்களுக்கு வரவேண்டியது பொறுமை. இழப்புகள் நேரிடும் பொழுது பொறுமையை மலை போன்று வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் வார்த்தைகளால் தவறான வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது, பொறுமை காக்க வேண்டும். மேலும் இஸ்லாமிய வழிகாட்டல் நம் அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்ட வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு நடந்து கொள்வதனூடாக அல்லாஹ்விடத்தில் நலவை எதிர்பார்ப்பது, இவ்வாறு நலவை எதிர்பார்க்கின்ற நேரத்தில் அந்த சோதனையிலிருந்து எங்களால் வெற்றி கொள்ள முடியும். எனவே சோதனைகள் திடீரென வந்து எங்களை ஆட்கொண்டு அதில் நாங்கள் தோல்வி உறாமல் இருப்பதற்கு கீழ்காணக்கூடிய வழிகாட்டல்களை மேற்கொள்வதும் செய்வதும் பின்தொடர்வதும் எங்களுக்கு பெரிதும் உதவியாக துணையாக அமைந்துவிடும் என்பதை ஞாபகப்படுத்துவதோடு அதுக்குண்டான சில வழிகளை இந்த வகுப்பினூடாக உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். முதல் முதலாக எங்களுக்கு வரவேண்டிய ஒரு உணர்வு தான் அல்லாஹ்வின் விடயத்தில் நல்லெண்ணம். மனிதர்கள், நிகழ்வுகள், சம்பவங்கள், இடங்கள் இவைகள் எங்களுக்கு வேதனையையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும் பொழுது அல்லாஹ்வின் விடயத்தில் நாங்கள் கடிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ்வின் விடயத்தில் நாங்கள் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அல்லாஹ் இந்த நிலைமையை எனக்கு ஏற்படுத்தியதை போன்று இது ஒரு கஷ்டமான நிலைமையாக இருக்கிறது, இதிலிருந்து அல்லாஹ் எனக்கு விடிவை தர வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்வின் விடயத்தில் குறை காணக்கூடியவராக இல்லாமல் அல்லாஹ்வை நாங்கள் அந்த இடத்தில் அவனுடைய அந்த தகுதி தகைமைகள் தன்மைகளுக்கேற்ப நாங்கள் அவனை விட்டுவிட வேண்டும். எமக்கு ஏற்பட்ட ஒரு துன்பம், சோதனை, வேதனைக்கு காரணம் அல்லாஹ் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வின் விடயத்தில் நாங்கள் கடிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் தான் அதை ஏற்படுத்தினாலும் கூட.
மேலும் குர்ஆனை நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியமாக காண வேண்டும், பார்க்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்தின் நோவினைகள், வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் வெளிப்புறச் சூழலில் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சோதனைகள், வேதனைகளுக்கும் குர்ஆனில் ஏராளமான தீர்வுகளை அல்லாஹ் காட்டியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவைகள். எனவே இந்த குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனில் அல் இஸ்ரா எனும் அத்தியாயத்தில் 82வது வசனத்தில் குறிப்பிடும் பொழுது, வனுசில மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வரஹ்மத்துன் லில் முஃமினீன். குர்ஆனில் அருளப்பட்டிருக்கிறது எவைகள் நிவாரணிகளோ எவைகள் கருணையோ அவைகளெல்லாம் அருளப்பட்டிருக்கிறது. அல்லது நிவாரணிகளும் கருணையும் அல்லாஹு தாலா குர்ஆனினூடாக அருள் இருக்கின்றான். மேலும் அநியாயக்காரர்களுக்கு நஷ்டமே அதிக அதிகமாக கிடைக்கும் என்ற வழிகாட்டலை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே குர்ஆனை கொண்டு நாங்கள் சமீபமாக வேண்டும், நெருங்க வேண்டும். அதே போன்று படைப்பாளன் விடயத்தில் நாங்கள் கண்ணியத்தை மேற்கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவனின் பால் நாங்கள் திரும்ப வேண்டும். பிரார்த்தனைகள் மூலமாக தௌபா செய்வதனூடாக நாங்கள் முன்வர வேண்டும். அது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹ்வை பேணக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை எப்படி பேணுவது? நாங்கள் குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் அந்த உறவுகளை பேணுகின்றோம் என்றால் அதில் விரிசல்கள் ஏற்படாமல் இருப்பதற்கான வழிகளும் நிலைமைகளையும் கவனத்திற்கொண்டு அவைகளை செய்யாமல் எவைகள் பந்தத்தை மென்மேலும் வலுப்படுத்துமோ அவைகளை செய்வதினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகள். அதே விடயம் அல்லாஹ்வின் விடயத்திலும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவ்வாறு செய்யக்கூடியவர்கள் விடயத்தில் பலதரப்பட்ட நலவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். குறிப்பாக அதிகாலை தொழுகை, இந்த தொழுகையை ஃபஜ்ர் தொழுகையை இவர்கள் தொழுவார்களோ அவர்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை முஸ்லிம் கிரந்தத்தில் பார்க்கின்றோம். அல்லாஹ்வை பேணுவதில் இது மிக முக்கியமான ஒரு அங்கம். ஃபஜ்ர் தொழுகையோடு சேர்த்து இதர 5, 4 மொத்தம் 5 நேர தொழுகைகளையும் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பள்ளி வாயிலில் ஜமாஅத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் தடுத்த பாவமான ஒவ்வொரு விடயங்களை விட்டும் எங்களுடைய உறுப்புக்களை எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்களை பாதுகாத்து கொள்வது என்பது கண்ணினால் சில நேரம் செய்ய வேண்டி வரும், சில நேரம் நாவினால், சில நேரம் காதினால். இவ்வாறு உடல் உறுப்புகளால் நாங்கள் அல்லாஹுடைய ஏவல் விலக்கல்களை கவனத்தில் கொண்டு நாங்கள் நடப்பதும் அல்லாஹ்வை பேணுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நாங்கள் நடக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் அல்லாஹ்வை பாதுகாத்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பேணி நடவுங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று. எனவே அல்லாஹுடைய பாதுகாப்புக்கு உட்பட்டவர்களாக நாங்கள் மாறிவிட்டால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அது எங்களை நிரந்தர வேதனையின் பால் எங்களை இட்டுச் செல்லாது. சோதனைகளை சகித்து கொண்டு தாங்கிக் கொண்டு அதனூடாக பல நன்மைகளை சம்பாதித்து கொண்டு முன்னே செல்லக்கூடிய அளவில் எங்களுக்குள்ளெல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்துவான். அதே நேரத்தில் அத்கார்கள், ஔராதுகள் என்று இருந்து கொண்டிருக்கின்றன. இவைகளை ஓதக்கூடிய, சொல்லக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்கார்கள், ஔராதுகள். ஔராதுகளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு சில முக்கியமான சந்தர்ப்பங்களில் மழை பொழிகின்ற நேரத்தில், மழை பொழியாது இருக்கும் பொழுது, வேகமாக காற்று வீசும் பொழுது, ஆடை அணியும் பொழுது, ஆடைகளை களையும் பொழுது, வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது, வீட்டினுள் வரும் பொழுது, பள்ளியினுள் நுழையும் பொழுது, அதிலிருந்து வெளியேறும் பொழுது, இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் ஓதக்கூடிய சந்தர்ப்ப துஆக்கள், இவைகளை நாங்கள் தெரிந்து ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அத்கார்கள் என்று வருகின்ற நேரத்தில் வார்த்தைகளாலும் எண்ணத்தின் அளவிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவது, இவ்வாறான முயற்சிகளை நாங்கள் தொடரும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையின் நிலைமைகள் இலகுவானதாக மாறிவிடுகிறது. அல்லாஹு தஆலா திருமறை அல் தாஹா எனும் அத்தியாயத்தில் 124வது வசனத்தில் குறிப்பிடும் பொழுது, வமன் அஅரத அன் திக்ரி, எவர்கள் என்னை நினைவு கூறுவதை விட்டும் என்னை புறக்கணிப்பார்களோ அவர்களுக்கு ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை நாங்கள் ஏற்படுத்துவோம். மறுமையில் அவர்களை குருடர்களாக நாங்கள் எழுப்புவோம் என்று. மிகவும் அச்சுறுத்தக்கூடிய விதத்திலான இந்த வார்த்தை, இந்த வசனம் எங்களது சிந்தனைகளை தூண்ட வேண்டும். எங்களது வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு வேதனைகளின் பொழுதும் அல்லாஹ்விடத்தில் தீர்வு காணக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகின்றோமா? மேற்சொன்ன விதத்தில் அல்லாஹ்வை நாங்கள் பேணி நடக்கின்றோமா இல்லையா? இவைகள் இருந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையின் சுபீட்சம். எனவே கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹின் விடயத்தில் நாங்கள் பேணி நடந்தால் அல்லாஹ் எங்களை பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். நாங்கள் துவங்கக்கூடிய, ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு கண்டினியூட்டி இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திடீரென நாங்கள் துவங்குகின்றோம், ஆரம்பிக்கின்றோம், ஒரு சில காலப்பொழுதிலேயே அவைகளை நாங்கள் விட்டும் மறைந்து ஓடி ஒதுங்கி விடுகின்றோம், அதை மறந்து விடுகின்றோம். இந்த நிலைமையை விட அல்லாஹு தஆலா ஒரு அடியானிடத்திலிருந்து விரும்புகின்ற நற்செயல்களின் தன்மையை பற்றி வினவப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு செயல் அது சிறியதாக இருந்தாலும் அதை தொடராக பேணி செய்து வருவதையே அல்லாஹ் விரும்புகின்றான். செயல் சிறியதாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், குர்ஆனை ஓதுவதாக இருக்கட்டும், உறவினர்களை சேர்ந்து நடப்பதாக இருக்கட்டும், நல்லதை ஏவி தீமையை தடுப்பதாக இருக்கட்டும், இவ்வாறு நலவின் வாயில்கள் பலதரப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் யாரையும் முடிச்சு போட்டு இதற்குள்ளே தான் நீர் நலவு செய்ய வேண்டும் என்று கூறுவதற்கு இல்லை. கடமையான தொழுகையை இதர வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிய ஒரு முஸ்லிமுக்கு உலகெங்கிலும் பறந்து திரிந்து நலவுகளை செய்வதற்கான வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த வாய்ப்புகளை வரப்பிரசாதங்களாக பயன்படுத்தி கொண்டு அதனூடாக நாங்கள் முயற்சி செய்யும் பொழுது, முயற்சிகள் சின்னதாக இருக்கலாம், ஆனால் அந்த தொடராக செய்யப்படக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் விரும்புகின்றான் என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சில அத்கார்கள், ஔராதுகள் எங்களுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுவதற்கு, வெளிச்சமானதாக மாற்றுவதற்கு போதிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில் சோதனைகளும் வேதனைகளும் இன்னல்களும் குடிகொண்டிருப்பதற்கு காரணமாக அமையக்கூடிய முக்கியமான ஒருவன் இருந்து கொண்டிருக்கின்றான். இன்னும் எங்களுடைய வாழ்க்கையின் சுபீட்சத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் மனநிம்மதிக்கும் காரணமான கண்ணியமானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதில் யார் யார், எவர்கள், அவர்களை எப்படி வரவழைத்துக் கொள்வது, எப்படி எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களை வெளியேற்றுவது என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையின் சுபீட்சத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒருவன் இருக்கும் என்று சொன்னால் அவன் ஷைத்தானாக இருந்து கொண்டிருக்கின்றான். எங்களுடைய வீடுகளில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து காணப்படுவதற்கு மலக்குகள், மலாய்க்காமார்கள், வானவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். எப்படி இவர்களை நாங்கள் வரவழைத்துக் கொள்வதும் ஷைத்தானை எப்படி வீட்டை விட்டும் துரத்துவதும் என்பது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் என்று வரக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் மாற்றீடாக அமைகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஆயத்துல் குர்சியின் பால் திருமறை அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அத்தியாயங்களும் வசனங்களும் பெருமதி மிக்கது, உன்னதமானது. அந்த வசனங்களுக்கு மத்தியில் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு வசனமாக ஆயத்துல் குர்சி இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா தன்னை பற்றி வர்ணனைகளை உட்புகுத்தி சொல்லக்கூடிய வார்த்தைகளின் தொகுப்பு தான் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு மனிதனும் காலையிலும் மாலையிலும் ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால், இரவில் நித்திரைக்கு செல்ல முன்னால், ஆக மொத்தத்தில் 8 விடுத்தம் ஏறத்தாழ ஓதி வந்தால் அவருடைய வீட்டை வானவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றார்கள். ஷைத்தான் துரத்தி அடிக்கப்படுகின்றான். சூனம் நுழைவதற்கு காரணமாக அமைகின்றன. ஆனால் இந்த ஆயத்துல் குர்சியை மரணமிடாமல் காலங்காலமாக நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அல் பக்ராவில், சூரத்துல் பக்ராவின் இறுதி வசனங்கள் இரண்டையும் மாலை நேரத்தில் அல்லது உறங்குவதற்கு முன்னால் ஓதி வந்தால் எல்லா தீங்குகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்க வல்லதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அல் இஹ்லாஸ், அல் ஃபலக், அன்னாஸ் எனும் 3 அத்தியாயங்களையும் தொழுகைக்கு பின்னால், ஐங்கால தொழுகைக்கு பின்னாலும், இரவில் தூங்குவதற்கு முன்னாலும், காலையிலும் மாலையிலும் நாங்கள் ஓதும் பொழுது பொதுவாக தீங்குகளிலிருந்து அவைகள் எங்களை பாதுகாக்கக்கூடியதாகவும் ஷைத்தான் ஜின்களுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சுவன பொக்கிஷங்களில் நின்றும் உள்ளது, சுவனத்தின் புதையல்களில் நின்றும் ஒன்று என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நிறைய இந்த வார்த்தையை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏறத்தாழ 99 வகையான கஷ்டங்கள், வேதனைகள், வலிகளுக்கு இது நிவாரணியாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற கூடிய இந்த வார்த்தையை 3 விடுத்தம் காலையிலும் மாலையிலும் மோதி வந்தால் அவைகள் தீங்குகளை விட்டும் மேலும் திடீர் சோதனைகளை விட்டும் ஒரு மனிதனை பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்பதை ஒரு மனிதன் காலையிலும் மாலையிலும் குறிப்பாக மாலையில் மாத்திரம் 3 விடுத்தம் மோதி வந்தால் அந்த மனிதனுக்கு தான் இருக்கக்கூடிய இடத்தை பாதுகாப்பானதாக அமைத்து கொள்ள முடியும் என்றும், அதே நேரத்தில் எங்கேயாவது போய் நாங்கள் தங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இதை ஓதினால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாம் அறியாத தீங்குகளை விட்டும் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான் எனக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதை காலையிலும் மாலையிலும் ஏழு விடுத்தம் ஓதினால் சோதனைகள், வேதனைகள், உலகம் மற்றும் மறுமையின் சோதனைகள், வேதனைகளிலிருந்து ஒரு மனிதன் பாதுகாக்கப்படுகின்றான். இவ்வாறான முறையில் துஆக்கள், அத்கார்கள் இருந்து கொண்டிருக்கின்றன, ஔராதுகள் இருந்து கொண்டிருக்கின்றன, வழிகாட்டல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இலகுவானவைகள் நடந்தவாறும் உட்கார்ந்தவாறும் உறங்கினவாறும் சாய்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் இவைகளை அழகாக எங்களுக்கு சொல்லி முடிக்கலாம். இவைகளை சொல்லுவதற்கு 5-10 நிமிடங்கள் கூட எடுக்காது. ஆனால் இவைகளை நாங்கள் அறியாமல் இருக்கின்றோம். இவைகளை அறிவதற்கு நாங்கள் முன்வராமல் இருக்கின்றோம். எனவே இந்த பாக்கியங்களை இழந்த ஒரு ஊர்வாசிகளாக, சமுதாயத்தின் மக்களாக நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இந்த நிலைமை மாற வேண்டுமென்றால் உலமாக்களை நாங்கள் அணுக வேண்டும். உலமாக்களோடு நாங்கள் நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையின் நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகளின் பொதுவான வடிவத்தோடு அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடலாம்.
கலந்துரையாடி அதற்கான கைடன்ஸை, அதற்கான வழிகாட்டல்களை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய பாசறையின் மாணவர்களாகத்தான் நாங்கள் எக்காலமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நாங்கள் தவறவிட்டவர்களாக, வாழ்க்கையில் நிறைய நிம்மதிகளை இழந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இந்த நிலைமையை நாங்கள் போக்கி நல்ல நிலைமையை எங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அதன்பால் துணை புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.